அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சேலத்தில் இனிதே நடந்து முடிந்த நம்ம விஜய் அவர்களுடைய பேச்சு மாநாடு மாதிரி நடந்த ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரப்படுற அந்த மைனஸ் செய்திகள் இது என்ன அப்படின்றது கேட்டிங்கன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேசி முடிச்சுட்டாங்க விஜய் அவர்கள். கிளம்பி கிட்டத்தட்ட சேலத்திலிருந்து சென்னைக்கே வர டைமிங் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர் ஒருவர் பலியாயிருக்காருன்னு சொல்லிட்டு வந்திருக்கிற ஒரு மாபெரும் சோக செய்தி அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப வருத்தத்துக்குள்ளான நியூஸ். இவர் வந்து வடமாநில ஒரு தொழிலாளர், மகாராஷ்டிராலேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு வெள்ளி பட்டறையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற சூரஜ் அப்படின்ற ஒரு இளைஞர். இவரை வந்து இன்னைக்கு இறந்துருக்காரு. இதுக்கெல்லாம் பின்னணியில் என்ன இருக்குது என்ன அப்படின்றத நம்ம இன்னும் வீடியோக்குள்ளே போன மாதிரி பேசுவோம். முதல்ல விஜய் அவர்கள் பேசுனதை பற்றி ஒரு முழு விளக்கம் நம்ம சொல்லுவோம். என்னன்னா, இன்னைக்கு விஜய் அவர்கள் கொதித்து பேசிய நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கும். பாயிண்ட் டு பாயிண்ட் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் திமுகவை அடித்து பேசியிருப்பாரு. இன்னைக்கு வந்து திமுகவை மட்டுமே நீங்கள் அடித்து பேசுறீங்க, பிஜேபி பக்கம் போவே மாட்டேன்றீங்களேன்னு சொல்லி நிறைய பேர் சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கான ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருப்பாரு. இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஐயாயிரம் ரூபாய் வந்து இன்னைக்கு வந்து காலையில நம்மளோட இல்லத்தரசிகளுக்கான அந்த ஐயாயிரம் ரூபாய் உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொடுத்துட்டு இருக்கிறதுல திடீர்னு ஐயாயிரம் ரூபாய் விழுகுது. அது வந்து ஒரு மூணு மாசத்துக்கான சேர்த்து போடுறேன்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோடை கால சிறப்பு தொகை அப்படின்னு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய். என்னடா அது இத்தனை வருஷமும் கோடை காலம் வருது, நம்மளும் வெயிலில் வாட்டி வதங்குறோம், இதனால நம்ம வீடுகளுக்கு போடுற அந்த ஃபேனுக்கு கூட அதிக கரண்ட் பில் நம்ம கட்டிட்டு இருக்கோம், இவங்க கொடுக்குற ஐயாயிரம் ரூபாய் வந்து ஒரு மாதம் கரண்ட் பில்லு கூட சரியாக வராதுன்னு சொல்லிட்டு நம்மளே வந்து இப்போ காலையில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதெல்லாம் நார்மலாக நடந்துட்டு இருக்கும்போது விஜய் அவர்கள் கிளம்புனதுக்கு அப்புறமா மாபெரும் தலையில இடி இருக்கிற செய்தி தான் இந்த செய்தி. இப்போ இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வடமாநில தொழிலாளர் விஜய் அவர்களோட கூட்டத்தை பார்க்க வந்தவரா இல்லை அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறவரான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வருது. அவர் விஜய் அவர்களோட கூட்டத்தை பார்க்க வந்தவர் தான். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆல்ரெடி சேலம் மீட்டிங் நம்ம உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். பொதுமக்கள் மீட்டிங் வந்து கேன்சல் செய்யப்பட்டு நிர்வாகிகளுக்குரிய பொதுக்கூட்டமாக மாற்றி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பேருக்கு அனுமதி வாங்கியிருக்கிறதா மாவட்ட செயலாளர் பார்த்திபன் அவர்கள் தெளிவாக சொல்லியிருப்பார். இந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்துருக்கலாம், காலையிலேருந்து லைவ் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட சேலத்துலேருந்து, அதாவது சேலம் ஏர்போர்ட்லேருந்து அந்த திடல் மாநாட்டு திடலுக்கு வரைக்கும் கூட நெடுக பொதுமக்கள் நீங்கள் நின்றதை பார்த்துருக்கலாம். ஒரு டோல்கேட் ஒன்று வந்திருக்கும். அதுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த டோல்கேட்லேருந்து கடந்து வர்றதுக்கே ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே கிட்டத்தட்ட இருபது நிமிடம் ஆனதெல்லாம் நம்ம பார்த்துருக்கலாம். இதில் நிறைய மறைக்கப்பட்ட செய்தி என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அந்த டோல்கேட்லேருந்து திடலுக்கு வரும்போது ஒரு சிறப்பான சம்பவம் ஒன்று நடந்து போச்சு. ஏன்னா இது வந்து அங்கேயே அந்த காவல்துறையினரே வந்து கண்டிச்சிருப்பாங்க. ஏன்னா அங்கே நின்றுக்கிட்டு இருக்கிற காவல்துறையினர் மேலே ரெண்டு பசங்க போய் வண்டியை மோதிடுவாங்க. அதெல்லாம் பாருங்கள், அடுத்தடுத்து நிறைய பேர் வீடியோவில் உங்களுக்கு கொண்டு வருவாங்க. இதில் என்னென்னா, நான் ஏற்கனவே அது காலையில் போட்ட லைவ்லையும் சரி வீடியோலையும் சரி சொல்லியிருப்பேன், தயவு செய்து இப்படி ஹெல்மெட் போடாமல் இப்படி போகிறீங்க, இது தலைமைக்கு வந்து பெரிய மைனஸ் ஆகும். இன்றைக்கி பத்திரிகையாளர்களே பார்த்தீங்கன்னா ஏன் ஏன் நியூஸில் வந்து செய்தி கொடுத்துருவோமா, ஓ நியூஸில் நீ செய்தி கொடுத்துருவியான்னு சொல்லிட்டு இந்த டவுன் பஸ்ஸுக்கும் ப ப்ரைவேட் பஸ்ஸுக்கும் ஒரு சண்டை நடக்கும் பார்த்தீங்களா. நான் டிக்கெட் ஏற்றிடுவேன், எனக்கு முன்னாடி நீ போய் ஏற்றிடுவியான்ற மாதிரி பிரச்சனை வரும். அந்த மாதிரி இவங்க அவங்களோட சேனல் டிஆர்பிக்காக அந்த விஜய் அவர்களோட கான்வே வண்டி போக விடாம அப்படி தடுத்து தடுத்து கிட்டத்தட்ட அங்கே பெரிய டிராஃபிக் ஆகுறதுக்கு இன்னைக்கு பத்திரிகையாளர் முது முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு சம்பவத்துல தான் அந்த டூ வீலர் ஆக்சிடென்ட்டும் நடந்திருக்கும். இது லைவ்ல பார்த்தா எல்லாருக்குமே தெரியும். இனிமேல் அது நியூஸ்லேயும் வரும். அது அதை விட வந்து இன்னைக்கு அந்த இளைஞர் ச பலியான சம்பவம் அப்படின்றது உண்மையிலேயே சோகமானது. அவர் வந்து ஆல்ரெடி ஒரு ஹார்ட் அட்டாக் பேஷண்ட். அவர் ஏழு போன மாதம் தான் அவருக்கு வந்து ஒரு அட்டாக் வந்திருக்கு. ஆஞ்சியோ பண்ணியிருக்காரு அப்படின்றது மருத்துவ அறிக்கையில் தெரிய வந்திருக்கு. அவரோட உறவினர்கள் பக்கத்தில் அவங்க ஊர்லேருந்து வந்து ரெண்டு மூணு பேர் இங்கே இருப்பாங்க. அவங்க எல்லாருமே சொன்ன தகவல் அடிப்படையில் சூரஜ் அவர்களுக்கு வந்து இப்போ தான் ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்க. அவர் ஆல்ரெடி ரொம்ப முடியாமல் இருந்திருக்காரு. அது இப்படி இருந்தும் கூட விஜய் அவர்களுடைய மிகப்பெரிய ரசிகர், வடமாநிலத்துக்காரராக இருந்தாலும் இந்த கூட்டத்தை பார்ப்போம்னு சொல்லிட்டு அவர் வந்திருக்காரு. அவர்கிட்ட பாசெல்லாம் கிடையாது. நாலாயிரத்தி தொண்ணூத்தெட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பேருக்கு கொடுக்க தெரிஞ்ச அந்த ஒரு அனுமதியை எப்படி இவங்க பத்தாயிரம் பேருக்கு திடீர்னு மாத்துறாங்க? ஏன்னா இன்னைக்கு விஜய் அவர்கள் கேட்குறது என்ன, ஏன் கூட்டத்துக்கு மட்டும் நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் கண்டிஷன் பண்ணுறீங்க? எல்லாரும் வாரத்துக்கு ஒருக்க மாநாடு நீங்கள் நடத்துறீங்க, ஆட்சி உங்கள் கையில் இருக்குன்றதுக்காக பொதுக்கூட்டம், மாநாடு, ஹால்குள்ளே கான்ஃபரன்ஸு, அங்கங்கே போய் கூட்டம் நடத்துறது, இதுக்கெல்லாம் உங்களுக்கு அனுமதி கிடைக்குது. ஆனால் நான் ஒரு இடத்துக்கு வெளியில் வர்றேன்னு சொன்னால் மட்டும் எனக்கு இன்னைக்கு சேலத்தில் இந்த இடத்துல மீட்டிங் நின்று பேசுறதுக்கு நான் ஐம்பத்தோரு கண்டிஷனை தாண்டி தான் வந்து நின்று பேசிகிட்டு இருக்கேன். தலையை வெளியில் நீட்டக்கூடாது, கையை மூ ஆட்டக்கூடாது, மூஞ்சியை காட்டக்கூடாது, எவ்வளோ கண்டிஷன் பண்ணியும் நீங்கள் எனக்கு வந்து இப்படி கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக என்னோட மக்கள் ஆதரவு எனக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் ரொம்ப கொதித்து பேசி முடிச்சதுக்கப்புறமா நடந்த இந்த சம்பவம் வந்து கண்டிப்பாக சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னே சொல்லணும். ஏன்னா ஆல்ரெடி அவருக்கு ரொம்ப முடியாதவர். டிவிகே சார்பில் இருந்து கொடுத்த வழிகாட்டு நெறிமுறைகளில் யாரெல்லாம் வரக்கூடாது அப்படின்ற இடத்துல வந்து உடம்பு முடியாதவங்களும் வர வேண்டாம், தயவுசெய்து வீட்டில் இருந்து பாருங்கன்னு சொல்லியும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஏன் பாஸ் இல்லாமல் நீங்கள் உள்ளே விட்டீங்க? ஏற்கனவே காவல்துறையினரோட அறிவுறுத்தல் என்ன, பாஸ் இருக்கணும், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பேர் தான் உள்ளே வரணும், அவங்களுக்கு மட்டும்தான் அனுமதின்னு சொல்லியிருந்தீங்க. எப்படி திடுத்துப்புன்னு இவ்வளோ பேரை நீங்கள் கொடுக்குறீங்க? அது ஏன் இன்னைக்கு நான் கேள்வி கேட்குறேன், அது ஏன் விஜய் அவர்களோட கூட்டத்தில் மட்டும் வர்றாங்க, திடீர்னு இறந்து போயிடுறாங்க? இந்த மாதிரி இறப்பு செய்திகள்லாம் வந்து இன்னைக்கு விஜய் அவர்களோட கூட்டத்துக்கு மட்டும் வருதே, என்ன காரணம்? ஏன்னா எல்லா கூட்டமும் நடக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோட இளைஞர் அணி மாநாடுன்னு சொல்லிட்டு பெரிய அளவில் விருதுநகரில் போட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் இளைஞர்கள் வந்தாங்க. நானே உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கேன், முழுக்க முழுக்க வந்து அந்த இளைஞர்கள் முழுக்க பாதி பேர் டிவிகேக்காரங்களா இருந்தாலும் அவங்க கொடுக்குற காசு நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு போய் வீடியோ பேசின இளைஞர்களுக்கு மத்தியில் அந்த வீடியோலாம் நம்மளும் உங்களுக்கு காட்டியிருக்கோம். அவ்வளோ பேர் வந்து அந்த கூட்டத்தில் அந்த வெயிலில் தான் உட்காந்துருந்தாங்க. அவங்களும் கிட்டத்தட்ட மூணு மணிலேருந்து அஞ்சு ஏழு மணி வரைக்கும் அந்த கூட்டம் நடந்திருக்கும். ஆனால் இவங்க தமிழக வெற்றி கழக டைம் மட்டும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டு மூணு, அதாவது தமிழக மக்கள் மேலே கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத ஒரு டைம், அந்த உச்சி வெயில் உச்சியில் இருக்கிற நேரத்தில் கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தும் கூட தமிழக வெற்றி கழக சார்பில் பொதுச் செயலாளர் அவர்கள் எல்லாருக்குமே அந்த நீர்ச்சத்து குடிப்பாங்கல்ல, அந்த ஓஆர்எஸ், தண்ணி பாட்டிலு, ஒரு பிஸ்கட், இதெல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. பெண்களும் சரி ஆண்களுக்கும் சரி தன்னார்வலர் படை சிறப்பாகவே வேலை பார்த்துருக்காங்க. இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் காவல்துறையினரோட வேலை இந்த ஒரு சேலம் மாநாட்டில் நம்ம துல்லியமாக பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா விஜய் அவர்கள் ஏற்கனவே கேட்டிருப்பாரு, இன்னைக்கு தமிழக அரசுல ஏன் டிஜிபி இல்லாமல் போனார் அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் முன் வச்சிருந்தாங்க. இருந்தாலும் கூட காவல்துறையினரோட வேலை வந்து இன்னைக்கு சேலத்துல சிறப்பாக பார்த்துருந்தாலும் இன்னைக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னு கேட்டிங்கன்னா, அது அவரோட தனிப்பட்ட ஒரு தன்னோட உடம்பை பார்த்துக்கக்கூடிய முடியாம ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் வந்து இந்த மாதிரி திடீர்னு அவருக்கு திடல்ல மயக்கம் வருது, வலிப்பு வருது, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவருக்கு அங்கேருந்து அந்த சிகிச்சையை பலனளிக்கல, வண்டியிலே இறந்துடுறாரு. இதுதான் காரணம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சூரிய சேனல் உங்களுக்கு தெரியும், நான் எந்த சேனலை பற்றி பேச வரேன்னா, அந்தோட ஊப்பி ஊடகம் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பேசுகிறாங்கன்னா, விஜய் கூட்டத்தில் மயங்கி விழுந்துருக்கிட்டு இருக்காங்க, நிறையா பேர் கொத்து கொத்தாக மடிஞ்சிடுறாங்க, அப்படியே அடிக்க சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலில் மயங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட மேலே நின்று விஜய் பேசிகிட்டு இருக்காரு. கரூர் கூட்டத்துக்கு எப்படி சொன்னாங்களோ அதே வார்த்தையை இன்னைக்கு இதை திருப்பி ரிப்பீட் பண்ணதை நம்ம பார்க்க முடியுது. அப்போ எந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழக மக்களுக்கான ஒரு டைம் கொடுத்தது நீங்கள். அப்படியே நான் ரெண்டாவது கேட்குறாங்க, ஏன் இந்த வெயிலில் வந்து மக்களை இப்படி ஒரு சேர் போடாமல் உட்கார வைக்காம நீங்கள் வந்து நின்று வச்சு பேச வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஆனால் இதுக்கு அர்த்தமே வந்து இன்னைக்கு தமிழக அரசு தான் பதில் சொல்லணும். இது சாதாரண ஒரு பொதுக்கூட்டம், இன்னும் சொல்லணும்னா ஒரு பிரச்சார பொதுக்கூட்டம். இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் யாருமே சேர் போட்டு நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அப்படி இருந்தும் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் நடக்கிற ஒவ்வொரு பொதுக்கூட்டத்தையும் சரி, நீங்கள் ஒரு மாநாடை எடுத்துக்கோங்க, பொதுக்கூட்டத்தையும் எடுத்துக்கோங்க, மாநாட்டுக்கு நிகராக எந்த பொதுக்கூட்டத்தில் இன்னைக்கு உங்களுக்கு ஆம்புலன்ஸ், பத்து ஆம்புலன்ஸு, தீயணைப்பு வண்டி, ஒவ்வொரு பேரிகார்டெலாம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தனிப்பட்ட முறையில் செலவு பண்ணி வச்சுருக்காங்க. அது போக தன்னார்வல படை அப்படின்ற ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்து பணியில் இருக்காங்க. இவ்வளோ வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் தான் கொடுக்குறாங்கன்னா இதுக்கு நிகராக எந்த ஒரு கட்சியுமே கொடுக்கல அப்படின்றது தெரியும். ஆனால் இந்த ஒரு துயர சம்பவம் அப்படின்றது ரொம்பவே வருந்தத்தக்க விஷயம். ஆனால் இது வந்து தமிழக வெற்றி கழகம் இதுக்கு பொறுப்பு ஆவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இன்னைக்கு பொதுமக்கள் தங்களோட பாதுகாப்பை அவங்க தான் பார்த்துக்கிறணும்னு ஒன்று உண்மையிலே இது வந்து ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்காரரு இல்லை அப்படின்றதுக்காக வடநாட்டுக்காரர் தானே நமக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லி விட முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா இன்னைக்கு உலகம் பூரா இருக்காங்க விஜய் அவர்களோட தொண்டர்கள். அப்படி இருக்கும்போது இந்த இருபத்தி முப்பத்தி ஏழு வயதான சூரஜ் அப்படின்ற இளைஞர் வந்து இறந்து போனது அவங்களோட குடும்பத்துக்கும் பெரிய ஒரு இழப்பு. இன்னைக்கு அவங்க கூட இருக்கிற அந்த கூட இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சம்பவத்துக்கு இன்னைக்கு பத்திரிகையாளர் போய் ஹாஸ்பிட்டலில் பேட்டி எடுக்க போனாலோ இல்லை வீடியோ எடுக்க போனாலோ கூட அதையும் மறுக்கிறாங்களாம். அந்த நியூஸும் வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இதோட முழு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் அப்டேட் தந்துட்டே இருக்கேன். முக்கியமாக இன்னைக்கு விஜய் அவர்கள் பேச பேச எழுந்த அந்த ஒரு சவுண்டு தான் இன்னைக்கு சேலத்தை. இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா என்ன, அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்தா என்ன, எங்களோட ஓட்டு விஜய்க்குன்னு சொல்லி இன்னைக்கு சேலம் மண்ணில் விஜய் அவர்களுக்கு முன்னால் உறுதிமொழி எடுத்த தமிழ் மக்கள் இன்னைக்கு இருக்காங்க. அப்படின்னும் போது இவங்க எவ்வளோ ரூபாய் கொடுத்தாலும் இன்னைக்கு மக்களை ஓட்டுக்காக விலைக்கு வாங்கவும் முடியாது. இனிமேல் கரூரில் நடந்த சம்பவம் மாதிரி ஆம்புலன்ஸ்குள்ளே வச்சு எதுவும் பண்ணவும் முடியாது. ஏன்னா இன்னைக்கெல்லாம் ஒவ்வொரு நியூஸும் வந்து இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக வெளியில் வந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த ஒரு இளைஞர் இறந்த ஒரு சம்பவம் அப்படின்றதுக்கான முழு உண்மை பின்னணியும் சீக்கிரம் வெளியில் வரும். அது உங்களுக்கு நாங்கள் தந்துட்டே இருப்போம். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்டை மறந்துடாமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.